இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி இந்த தனுசு ராசிக்கு செய்யும் யோகங்கள் என்ன? நூற்றி முப்பத்தெட்டு நாள் தனுசு ராசி ஒரு உங்களுக்கு ஒரு ஃப்ரீ பாஸை கொடுத்து வேகமாக இந்த நேரத்தில் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு ஒரு டைம் கொடுத்தா அப்படி இருக்கும். அந்த மாதிரி இந்த வக்ரம் பெறும் காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள்ங்க. ஃபஸ்ட்டு ஹெல்த் விஷயம், ரெண்டாவது உங்களின் உடல்நிலை, உங்கள் தாயின் உடல்நிலை, பொருளாதார ரீதியாக அந்த வீடு, இடம், சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு சிந்தனைகள் அனைத்துக்குமே ஒரு க்ரீன் கார்டு கொடுத்த மாதிரி கொடுத்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக வெளி மாநிலம் போனது, வெளியூர் போனது இருக்கும். அவங்க ஒன்று சேருவாங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடு நடந்தது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பார்ட்னர்ஷிப், அதாவது பிஸ்னஸ்லேயும் சரி குடும்ப ரீதியாகவும் சரி சின்ன சின்ன பிரிவினைகள் பேட்ச் அப் ஆகிற நேரம். இவ்வளோ டைம் வருது பாருங்கள். சரி, வேலையை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன். ஆல்ரெடி உடம்பு நிறைய மற்றபடி சீரம், இப்போ ட்ராவல் சம்மந்தப்பட்டது. இப்போ ஒரு சில ஜாப் நல்லா இருக்குது, இது பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டது சூப்பராக இருக்குது. ஆனால் சினி ஃபீல்டு கம்மி, ஆவரேஜாக இருக்குது. ஒரு மிக்ஸ்டு பலனாக வந்திருக்கு இந்த இடத்துல. பட் ஓவராலாக பார்க்கும்போது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே பிஸ்னஸ் யோகம் ப்ராஃபிட் தான். ஆக மொத்தம் இந்த இடத்துல நான் சொன்ன தொழில் தொழிலை சூஸ் பண்ணுறது மட்டும் பார்த்து சூஸ் பண்ணி என்னென்ன பரிகாரங்கள் இருந்தால் அதை ஜாதக ரீதியாக பண்ணிக்கோங்க. நிச்சயமான குரு அதிசாரமாக எட்டாம் இடத்துக்கு வருகிறார். அக்டோபர் பதினாலு பக்கம்லாம் மாறுறாரு. அப்போ அக்டோபர் பதினாலு வரைக்கும் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உறுதி கொடுத்தல், அலைன்ஸ் செட் ஆகிறது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் கவனிக்கணும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி இந்த தனுசு ராசிக்கு செய்யும் யோகங்கள் என்ன? நூற்றி முப்பத்தெட்டு நாள் தனுசு ராசி ஒரு உங்களுக்கு ஒரு ஃப்ரீ பாஸை கொடுத்து வேகமாக இந்த நேரத்தில் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு ஒரு டைம் கொடுத்தா அப்படி இருக்கும். அந்த மாதிரி இந்த வக்ரம் பெறும் காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள்ங்க. ஃபஸ்ட்டு ஹெல்த் விஷயம், ரெண்டாவது உங்களின் உடல்நிலை, உங்கள் தாயின் உடல்நிலை, பொருளாதார ரீதியாக அந்த வீடு, இடம், சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு சிந்தனைகள் அனைத்துக்குமே ஒரு க்ரீன் கார்டு கொடுத்த மாதிரி கொடுத்து வேகப்படுத்த போகிறார். இந்த நேரத்தில் நம்ம வேலையை எப்படி அமைச்சிக்கலாம், திருமண வாழ்க்கை, திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு சூட்சமும் இருக்குங்க, அது அதெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். சரி, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல தனுசு ராசிக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா, முதல்ல உடல் நிலை, ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா இந்த நாள் ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி மருத்துவ செலவுகள் பண்ணிக்கிட்டு இருந்ததில் இந்த தனுசு ராசி வருது, விரைய செலவாகிட்டே இருக்குது. ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று பையனை பற்றி நினச்சி வருத்தப்பட்டது ஒன்று இருக்கும், அம்மா ஹெல்த்து ப பற்றி, இவங்களோட ஹெல்த்து. இதில் பொதுவாக வீடு, வண்டி, வாகனம், சொந்த வீடு இருக்கும், வாடகை வீடு போகலாமா, வேறு வீடு பண்ணலாமா, வீடை சேல்ஸ் பண்ணலாமா, ஆக மொத்தம் இந்த அசட்டு சம்பந்தமாக ஏதோ மாறிக்கிட்டே இருந்தது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீடு பாதி கட்டி லோனோட சாங்ஷன் இதோ கொஞ்சம் ப்ராப்ளமாகி பாதியில் நிற்கிது. இப்போ அவங்களாம் திருப்பி புதுப்பிக்கக்கூடிய ஒரு பூஜை மாதிரி போடணும். ஒரு குறிப்பிட்ட நாளில் பூஜை மாதிரி போட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வரும். ஆக சொத்துக்கள் சம்மந்தப்பட்டதை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம் இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, பண வருவாய் அதிகரிக்கும். ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள், மற்றவங்களுக்கு கொடுத்தது, எதிர்பார்த்த தொகைகள் வருகிற காலகட்டங்கள். இதில் ஒன்றே ஒன்று, வருகின்ற பணம் முழுசாக மொத்தமாக வருமா, பிரித்து பிரித்து வருமா அப்படின்னு ஜாதக ரீதியாக பார்க்கணும். ஒரு சிலருக்குலாம் சொன்னேன் இல்லைங்க, உங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபான்னா முழுசாக ஒரு லட்ச ரூபா கொடுக்க மாட்டாங்க. முப்பதாயிரம் பத்தாயிரம் முப்பதாயிரமே பிரித்து பிரித்து கொடுப்பாங்க. பட் நிரந்தரமாக வரும், நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுக்கணும்னு சொன்னேன். அப்போ அந்த மாதிரி அம்சங்கள் உண்டு. இப்போ பண வருவாய் உண்டு. குடும்ப ரீதியாக பாருங்கள், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக வெளி மாநிலம் போனது, வெளியூர் போனது இருக்கும். அவங்க ஒன்று சேருவாங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடு நடந்தது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பார்ட்னர்ஷிப், அதாவது பிஸ்னஸ்லேயும் சரி குடும்ப ரீதியாகவும் சரி சின்ன சின்ன பிரிவினைகள் பேட்ச் அப் ஆகிற நேரம். இவ்வளோ டைம் வருது பாருங்கள். சரி, வேலையை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி தான் சுக்கிரன். சுக்கிரன் அடுத்து பார்த்திங்கன்னா குருவோடு சேர்ந்திருப்பார். அப்புறம் கேது, இப்போ சூரியன், இந்த வரிசையாக அப்படி சேர்ந்துட்டு வர போகிறார். பொதுவாக அந்த ஆறாம் அதிபதி இருக்குன்னா வேலை வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு அங்கீகாரம், அதிகார பதவி கிடைக்கும். அது ஒரு சிலருக்கு பிடிக்காது. இப்போ எல்லாமே உங்கள் கைக்கு வந்து ஓங்கி நிற்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கிற சூழ்நிலை உண்டு. இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று கவனிச்சுக்கணும். மேலதிகாரிகளும் சரி கீழதிகாரிகளும் சரி உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. இந்த நேரம் காலகட்டத்தில் கவனமாக கையாள வேண்டியது ரொம்ப அவசியம். ஆல்ரெடி எக்ஸ்ட்ரா டியூட்டி போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். பட் எக்ஸ்ட்ராவை நீங்கள் கவனிக்கணும். இவங்க என்ன ஒர்க் ரீதியாக எப்படி போகுது, நம்ம ஒர்க்கை மற்றவங்க பெனிஃபிட் எடுத்துக்க போகிறாங்களா, நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு ஹையர் அஃபிஷியலுக்கும் உங்களுக்கும் இந்த டீலிங் எப்படி போகுது, கிளைண்ட்டு கூட உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கிளைண்ட் ரீதியாக உங்களுக்கு ஒர்க்கு சாட்டிஸ்ஃபைடாக, ஓனர் ரீதியாகலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இந்த இடையில இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன ஒரு கருத்து வேறுபாடு வர வாய்ப்புண்டு. அப்போ ஒரு sixty percent super, forty percent கவனிச்சுக்கணும். இந்த நேரத்தில் வேலை மாறலாமா, இடம் மாறலாமா, அதெல்லாம் பொறுமையாக இருக்கணும். இந்த நேரத்தில் பெரிய மாறுதல்கள் எதுவும் இல்லை. இந்த நேரத்தில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள், வெளி மாநிலம் ஒர்க் பண்ணுறதுல வேறு ஒரு ஸ்டேட்டுக்கு சம்மந்தப்பட்டதுன்னா ஓகேங்களாம். பட் அதுவும் ஜாதக ரீதியாக அந்த ஃபீல்டோட நேச்சர்லாம் பார்த்து தான் மாறணும். அப்போ இந்த நேரத்தில் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டம். சனி வக்கர பயிற்சியில் வேறு எது நல்லது கொடுக்குது அப்படின்னு பார்ப்போம். ரைட், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கோல்டன் டைமுங்க. பொதுவாக வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க பிஸ்னஸ் பண்ணலாமா, அது ஒரு ஐடியாலஜியில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பிஸ்னஸில் தான் பார்த்திங்கன்னா புதுப்பிக்கக்கூடிய சூழ்நிலை, நிறைய கிளைண்ட்டுகள் வருவாங்க. உங்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்ரோத் ஆகிற சூழ்நிலை வந்தாச்சு. இதில் புது ஐடியாலஜி கிடைக்கிது. நீங்கள் பண்ணுகிற ஒர்க்கில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஃபீல் ஆவீங்க. எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, நிறைய கிளைண்ட்டு கிடைக்கிறாங்க, புதுசாக ஒரு ஐடியாஸ் மாற்றி பண்ணுற மாதிரி, விளம்பரங்கள் கொடுக்கறது மாதிரி ஆகும்போது தான் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நிறையா இருக்குது. ஒரு குறிப்பிட்ட பிஸ்னஸ் சொல்கிறேன் பாருங்கள். இது எடுக்கும்பொழுது எப்போவுமே உங்களுக்குன்னு ஜாதக ரீதியாக பார்த்து எடுக்கணும். இது குருவோட வீடு, ரொம்ப ஆச்சாரம் பார்க்கும், கொஞ்சம் டீசென்ட் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் செட் ஆகும். அதான் தத்துவமே. ஏன்னா இவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா டீச்சர், அப்புறம் இன்டீரியர் சம்மந்தப்பட்டது, ஃபினான்ஸ் செக்டார்கள், ஒரு அட்வைசரி இருக்கிறது, இந்த மாதிரி ஃபீல்டெல்லாம் செட் ஆகும். அப்புறம் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டு சேல்ஸ் பண்ணுறது. இதே இது பார்த்திங்கன்னா ஒரு சில அந்த காமன் பீப்புள் நிறைய பேர் மார்க்கெட்டில் அந்த எலைட் பீப்புள்கிட்ட டீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப கசகசன்னு பேசுகிற மாதிரி இருக்கிற இடம்லாம் இந்த இந்த ராசிக்கு செட் ஆகிற அம்சம் குறைவு. அப்போ பார்க்கணும், உங்களுக்கு அந்த ஜாப் ஜாதக ரீதியாக நேச்சர் செட் ஆகுமா? இப்போ இருக்கிற காலகட்ட சனி வக்ரம் பயிற்சிகள் கம்ப்யூட்டேஷனல் துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுதான் உங்களுக்கு வேலை வேலை சம்மந்தப்பட்டது. ஒரு சில ஒர்க் பண்ண ஒர்க்கே திருப்பி பண்ணுற மாதிரி வரும். இது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ட்ராவல், அடிக்கடி ட்ராவல் பண்ணுறவங்க கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும். ஆல்ரெடி உடம்பு நிறைய மற்றபடி சீரம், இப்போ ட்ராவல் சம்மந்தப்பட்டது. இப்போ ஒரு சில ஜாப் நல்லா இருக்குது, இது பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டது சூப்பராக இருக்குது. ஆனால் சினி ஃபீல்டு கம்மி, ஆவரேஜாக இருக்குது. ஒரு மிக்ஸ்டு பலனாக வந்திருக்கு இந்த இடத்துல. பட் ஓவராலாக பார்க்கும்போது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே பிஸ்னஸ் யோகம் ப்ராஃபிட் தான். ஆக மொத்தம் இந்த இடத்துல நான் சொன்ன தொழில் தொழிலை சூஸ் பண்ணுறது மட்டும் பார்த்து சூஸ் பண்ணி என்னென்ன பரிகாரங்கள் இருந்தால் அதை ஜாதக ரீதியாக பண்ணிக்கோங்க, நிச்சயமாக ஷைன் பண்ணிடுவீங்க. இது ஒரு ராசிக்கு எப்பவுமே ஜெயிச்சிருங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஜெயிச்சிரும். ஏன்னா இது யோசித்து ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுற ராசி. எடுத்தவங்க கவுத்தோன்னு பண்ணாது. பட் இது உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க. இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பெரிய ஆளாக தான் இருப்பாங்க. ஒரு ஃபோன் காலில் ஒரு பெரிய ஆளை ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும், ஐடியாஸ் அட்வைஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நட்பு வட்டாரத்தை வெகுவாக பெருக்கிக் கொள்ளக்கூடிய கா சூழ்நிலை தான் உண்டு. இப்போ அடுத்து இன்னொரு விஷயத்தை பார்ப்போம். குழந்தைகள் ரீதியாக குழந்தைகள் ரீதியாக ஹாப்பியாக ரொம்ப நாள் கழித்து குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கும். குழந்தைகளுக்காக வாங்கி தரதாக இருக்கிறது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு குழந்தைங்க சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் ஒரு நல்ல நிலைமை வருது. கோயில் குளங்கள், இப்போ தான் குலதெய்வ கோயில் சம்மந்தப்பட்டது போக இன்ட்ரெஸ்ட் வரும். இதிலே செவ்வாய் தான் உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி, நல்லா கவனிக்கணும். செவ்வாய் சில காலம் பார்த்திங்கன்னா நீச்சமாக இருந்தார், கேதுவோட மாட்டிகிட்டு இருந்தது. அப்போ தான் வெளியே வரனால இந்த நேரத்தில் தான் ரொம்ப நாள் கழித்து குலதெய்வ கோயில்கள் குழந்தைகள் ரீதியாக அனைத்துமே பெனிஃபிட்டாக இருக்கும். முக்கியமான டாபிக் வருவோம் திருமணத்தை பற்றி. சரி, அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி எதாவது பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். திருமணம் சம்மந்தப்பட்டு பார்த்திங்கன்னா உங்கள் ஏழாம் அதிபதி குரு அதிசாரமாக பயணிக்கிறார். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பார்க்கணும், வக்ரம் ஜாதகத்தில் வக்ரம் பெற்றிருக்குன்னா கோச்சாரத்தில் வக்ரம் வரும்போது அதோட ஆக்டிவேஷன் பாயிண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். குரு அதிசாரமாக எட்டாம் இடத்துக்கு வருகிறார். அக்டோபர் பதினாலு பக்கம்லாம் மாறுறாரு. அப்போ அக்டோபர் பதினாலு வரைக்கும் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உறுதி கொடுத்தல், அலைன்ஸ் செட் ஆகிறது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் கவனிக்கணும். அதுக்கப்புறம் பெரிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. அந்த ஐப்பசி கார்த்திகை ஃபுல்லும் அடிபடும். இந்த ரெண்டு மாதத்தில் நான் நிறைய தனுசு ராசிக்கு திருமணம் போட்டே கொடுக்கல. பட் மற்ற ரீதியாகவும் பார்க்கணும். ஜாதகம் தான் நான் நிறைய பேர்த்துக்கு கொடுக்கல. ஏன்னா குரு உங்கள் சந்திரனுக்கு எட்டாம் இடத்துல போயிடுது. குரு பலன் பார்வையில் குறைவாக இருக்குது. இப்போ தான் பார்த்த வரனை பற்றி டவுட் வர்றது, இந்த மாதிரி கொஞ்சம் குழப்பங்கள் வருகிற காலகட்டமாக இருக்கும். அதனால் ஒன்று தை வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த நேரத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அக்டோபர் வரைக்கும் சூப்பராக இருக்குது எல்லாமே. அதுக்கப்புறம் பார்க்கின்ற வரனில் கவனிக்கணும், நிறையா விசாரிக்கணுங்க. கொஞ்சம் மிக்ஸ்டு பலனாக தான் இருக்குது, ரியாலிட்டியாக தான். ஏன்னா நம்ம நல்லா இருக்குன்னு சொல்கிறது ஈஸி, கண்கூடா தெரியுமே. குரு சந்திரனுக்கு எட்டில் போகுது, சகடயோகமாக மாறுகிறது, எந்த நேரத்தில் எது வருதுன்னு தெரியாது. இதில் இன்னொன்று நடக்கும், உங்கள் வ வரன் செட் ஆயிரும், ஆண் பெண் இருவருக்கும். பெண் வீட்டார் வரன் குடும்பத்தில் இன்னொருத்தவங்க வந்து ஏன் அசலில் கொடுக்குற இங்கே கொடுன்னு வந்து ஆரம்பிப்பாங்க. பையன் வீட்டு சைடில் வந்து ஏன் வெளியே கொடுக்குற இங்கே கொடுன்னு கேட்பாங்க. இப்போ இந்த பேச்சுவார்த்தைகளாக இவங்க நடக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கவனித்து பொறுமையாக ஒரு மீடியேட்டர் மாதிரி யாரோ ஒருத்தர் நின்று பேசி கொடுக்குற மாதிரி இருக்கணும், பார்த்து பேசிக்கங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டங்கள். உறவு சம்மந்தப்பட்டதில் புதுப்பிக்கக்கூடிய உறவுகள், ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள்லாம் இப்போ தான் புதுப்பி உறவுகள் நீடிக்கப் போகிறது. நண்பர்கள் வட்டாரங்கள் அதிகரிக்கிற காலகட்டங்களாக இருக்குது. டக்குன்னு நண்பர்கள் தான் பார்த்திங்கன்னா உங்களை கை தூக்கி விடுற மாதிரி, உதவிக்கு ஒருத்தவங்க வர்ற மாதிரி இருக்குது. இப்போ நிறைய பேர்த்துக்கு பரிகாரம் பார்த்திங்கன்னா நான் பைரவர் வழிபாடு தான் கொடுத்துட்ருக்கேன். பைரவர் வழிபாடு தான் சில காலங்கள் தேவைப்படும். பைரவர் வழிபாடு பண்ணிக்கங்க தேய்பிறை அஷ்டமி. இப்போ குரு எட்டில் போகும் பொழுது அஷ்டலக்ஷ்மி வழிபாடுகள் பண்ணும் பொழுது ஒரு தற்காப்பு இதாக இருக்கும். பணம், நகைகள் இது எல்லாமே சேஃப்டிக்காக பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் சனிப்பயிற்சி நிறைய நல்லது கொடுக்குது. திருமணம் சம்மந்தப்பட்டது பார்த்துக்க அப்படின்னு ஓப்பனாக சொல்லிடுது. பிஸ்னஸ் எல்லாமே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, பட் காம்படிஷனும் இருக்குது. ஆக மொத்தம் ஒரு சில விஷயங்கள் மிக்ஸ்டு பலனாக இருந்தாலும் எண்டு நெட்டு ரிசல்ட் எல்லாமே கடந்து வந்தப்புறம் மனசு ஹாப்பியாக இருக்குங்கிறது உறுதி கொடுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.